ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்குறது வந்து ரெண்டாம் நீத்து ஹெச்எஃப் மாடுங்க. காரிச்சட்டை மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஈன்றக்கு இன்னும் ஒரு பத்து நாள் பிடிக்குமுங்க. இன்னும் மடிச்சட்டெல்லாம் ஃபுல்லாக வருமுங்க. பல் வந்து முளைப்பல்லுங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. நல்லா ஆள் நீளமான ஹைட் வெயிட்டான பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா ஜாதி மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. மாடு திங்கிறது குடிக்கிற அளவுக்கு நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. தலைச்சனில் இருபது லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறக்குமுங்க. இன்னும் மடிச்சட்டு பை ஃபுல்லாக வருங்க. நல்லா பெருங்கூட்டான மாடு. மாடு திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குங்க. அருமையான மாடு. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.